நடிகை ராதிகா சரத்குமார் டெங்கு காய்ச்சல் காரணமாக தனியார் மருத்துவமனையில் 2 நாட்களுக்கு முன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்னும் 5 நாட்கள் சிகிச்சை பெற்ற பின்னர் அவர் மீண்டும் இல்லம் திரும்புவார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வேட்டுவம் படப்பிடிப்பின் போது ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் உயிரிழந்த விவகாரத்தில் இயக்குநர் ப. ரஞ்சித்துக்கு முன்ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித்தின் வேட்டுவம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நாகை மாவட்டத்தில் நடந்தபோது கடந்த 13ஆம் தேதி ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் உரிய அனுமதியின்றி படப்பிடிப்பு நடத்திய திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித் உள்ளிட்ட 4 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். 4 பேரும் விசாரணைக்கு வருமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேர் முன்ஜாமீன் பெற்றிருந்த நிலையில் தற்போது இயக்குநர் ப. ரஞ்சித்துக்கும் கீழ்வேளூர் உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் பவுண்ட் விண்வெளி நிலையத்தில் கில்மோர் ஸ்பேஸ் நிறுவனத்தின் எரிஸ் 1 ராக்கெட் விண்ணில் செலுத்தும் முயற்சியின் போது தரையில் விழுந்து வெடித்தது. பவுண்ட் விண்வெளி நிலையத்தில் ஏவுகணை வெற்றிகரமாக செலுத்தப்பட்டாலும் சுமார் 50 மீட்டர் உயரம் சென்றபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அதன் இன்ஜினுக்கு செல்லும் எரிபொருள் தடைப்பட்டது. இதனால் ராக்கெட்டின் உந்து விசையில் கோளாறு ஏற்பட்டு தரையில் விழுந்து வெடித்தது. அனைத்து சோதனைகளும் வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட பின்னரே ராக்கெட் விண்ணில் செலுத்த தயாரான நிலையில் எப்படி கடைசி நொடியில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது என ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.